அஜித் ரசிகர்களே ரெடியாக இருங்க, விடாமுயற்சி திரைப்படத்தோட அப்டேட் வந்து வெளியாக போகிறது. ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாட போகிறார்கள். விடாமுயற்சி திரைப்படத்தோட முதல் பாடலுக்கான அப்டேட் வந்து வெளியாக போகிறது. இதை பற்றி ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது அஜித் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னுமே போய்கொண்டிருக்கு. படம் வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரம்மாண்டமாக வெளியாக போகிறது. ஆனால் அப்டேட் படத்தோட எந்த விதமான அப்டேட்டையும் இது வரைக்கும் கொடுக்காம இருக்காங்க. ஒரே ஒரு டீசரை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாங்க. இதனால் ரசிகர்கள் செம கடுப்பில் இருக்காங்க. இதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா, படத்தோட ஷூட்டிங் வந்து முக்கியமாக படத்தோட முக்கியமான பாடல் காட்சி இன்னுமே வந்து முடியாமல் இருக்குது. அதுக்கான ஷூட்டிங்காக தான் வந்து த்ரிஷா அவர்களும் அஜித் அவர்களும் பேங்காக் வந்து சென்றிருந்தாங்க. இப்போ வந்து அந்த திரைப்பட அந்த ஒரு சாங்கோட ஷூட்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடைசியாக வந்து ஒரு திருமணம் நிகழ்ச்சி தான் வந்து ஷூட்டிங் வந்து பண்ணாங்களா, அதையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு விட்டாங்க. இன்னையோட வந்து ஷூட்டிங் வந்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. அதனால் இதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக அப்டேட் கொடுப்பதற்கான பிளானில் வந்து LYCA நிறுவனம் வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் முதல் அப்டேட்டாக வந்து படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், ரொம்ப பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். எஸ் வந்து அஃபிஷியலாக விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக போகிறது. அதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்து ரிவீல் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. வித் ப்ரோமோவை வந்து ரிவீல் பண்ணுவதற்கான முயற்சிகளில் வந்து படக்குழு வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.